Hi friends, welcome to Chennai hot samayal. எல்லாரும் நல்லா இருக்கீங்களாப்பா? இன்னைக்கு நம்ம chennai hot samayalல தேங்காய்ப்பூ Rava laddu ரொம்ப சூப்பராகவும் சுவையாகவும் குயிக்காகவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
chennai hot samayal உங்களை அன்புடன் வரவேற்கிறது ஃப்ரெண்ட்ஸ். சுவையான Rava laddu செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம்.
மீடியமான சைஸ்ல ஒரு தேங்காய் எடுத்து துருவி நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் 150 கிராம் வெல்லத்தை கொஞ்சம் தண்ணி விட்டு லைட்டா சூடு பண்ணி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு முந்திரி திராட்சையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். தேஞ்சு போகாம வறுத்து எடுத்துக்கங்க. முந்திரியும் திராட்சையும் சேர்ந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன், அவ்வளவுதான். இப்ப இது ரெடி ஆயிடுச்சு. இதையும் மாத்தி வச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து துருவி வச்சிருந்த தேங்காய் பூவை வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் பூ வறுக்கும் போது ரொம்ப ஹீட் வைக்காதீங்க, ரொம்ப கம்மி பண்ணி வச்சு கைவிடாம அழகா கலந்து விட்டு நல்ல கம கமன்னு தேங்காய் பூ வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து உதிரியா வரும். அந்த மாதிரி சமயத்துல வறுத்து எடுத்து தனியா வச்சாச்சு. இப்ப Rava வறுக்கும் போது நெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா பொழு பொழுன்னு நல்லா அழகா வறுத்துக்குங்க. வறுக்கும் போதே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு ப்ரௌனா லைட் ப்ரௌனா வரும் கலர். அந்த மாதிரி வரும்போது இப்ப நம்ம வறுத்து வச்சிருந்த தேங்காய் பூவை இதுல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கரண்டி எனக்கு சரியில்லை, அதனால நான் மாத்திக்கிறேன். இப்ப நல்லா வறுத்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் எல்லாம் கலந்து விட்டதுக்கு அப்புறம் வடிகட்டி வச்சிருந்த வெல்லத்தை அதுல சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. 1/4 கிலோ Rava தான் நான் சேர்த்திருக்கேன். அதுக்கேற்றது போலதான் பொருள்லாம் சொல்றேன். கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கு அப்புறம் முந்திரி திராட்சை வறுத்து வச்சதை அதுல சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு லட்டு பிடிக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான். இந்த லட்டு நம்ம ஒயிட் சுகர் சேர்த்து செய்யற லட்டை விட ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதனால இந்த லட்டை ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பிடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா வரும். ஒரே நாள்ல நீங்க பயன்படுத்துற மாதிரி இருந்தா கொஞ்சம் திக்கான காய்ச்சிய பால் இதுல சேர்த்துக்கலாம். சுவையான தேங்காய் பூ Rava laddu ரெடி ஆயிடுச்சுப்பா. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த லட்டு நீங்க ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சீங்கன்னா ஒரு மாசம் வரைக்கும் கூட கெட்டு போகாம இருக்கும். வெளியில வச்சு சாப்பிட்டா ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். ரொம்ப சுவையான தேங்காய் பூ Rava laddu ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான். எப்படி வந்திருக்கு பார்க்கலாமா? நல்லா அழகா சூப்பரா வந்திருக்கு. நான் சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.